Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் 26ஆம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆமோஸ் என்கிற தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12வது வசனம். The book of Amos chapter 9 verse 11. இங்கிலீஷில் 11th verse, தமிழில் 12வது வசனத்தில், அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையை காலை வேளையில கர்த்தர் நமக்கு கொடுத்ததற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை ஆண்டவர் எடுத்து அவர் உயிர்ப்பித்து அதை நிறுத்துகிற தேவன். ஆமென். இன்னைக்கு எது நம்ம வாழ்க்கையில விழுந்து போனதாய் காணப்படுகிறது பிரியமானவர்களே? உங்களுடைய வாழ்க்கையில உறவுகளோ இல்லை உங்களுடைய சரீரமா இருக்கலாம். எந்த காரியம் எனக்கு முன் போல நான் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. நிறைய பழுதுகள் காணப்படுகிறது என்று சொல்லி நம்ம எதை குறித்து நம்ம நினைக்கிறோம், அதற்குறித்து ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறார். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை, அது தாவீதினுடைய கூடாரம், தேவனுக்கு பிரியமா இருந்த அந்த தாவீதுடைய கூடாரம் தான் விழுந்து போய்விட்டது. அவருடைய குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கலாம், இல்லை உறவுகளின் சூழ்நிலை அப்படி இருக்கலாம், இல்லை உங்களுடைய சரீரத்திலே உள்ள பாதிப்புகளின் நிமித்தமாக அப்படி நீங்க யோசித்து கொண்டு இருக்கலாம். எது வேணுமானாலும் இருக்கட்டும். ஆனா விழுந்து போன தாவீதினுடைய கூடாரத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், நான் திரும்ப எடுப்பிக்கிறேன் என்று சொல்லுகிறார். I will raise it up. ஆண்டவர் சொல்லுகிறார், கீழே விழுந்து போன உடனே நம்ம தூக்கி எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதை திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து, அதில் உள்ள திறப்புகள் எங்கெல்லாம் திறப்புகள் காணப்பட்டுச்சோ அதெல்லாம் ஆண்டவர் அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி, எங்கெல்லாம் பழுது காணப்படுகிறதோ, எங்கெல்லாம் டேமேஜஸ் இருக்குதோ அதெல்லாம் ஆண்டவர் என்ன செய்கிறார், சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய தேவன் சொல்லுகிற கர்த்தர் மாத்திரமல்ல, செய்து முடிக்கிற தேவன். ஆமென். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்னைக்கு நிறைய ஜனங்கள், நிறைய பேர் நமக்கு சொல்லுவாங்க, நிறைய காரியத்தை சொல்லுவாங்க.
ஆனால் அவங்க செய்கிறாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. ஆனால் நம்முடைய தேவன் சொல்லுகிறவர் மாத்திரமல்ல, அதை செய்து முடிக்கிற தேவன். அதை முன்போல ஸ்தாபிப்பேன், முன்போல உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். ஒருவேளை இந்த காலை வேளையில இந்த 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 சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், என்னுடைய வாழ்க்கை முன்போல இல்லையே, முன்பு இருந்த என்னுடைய வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருந்துச்சு, என்னுடைய சரீரம் எவ்வளோ நல்லா ஸ்ட்ரென்த் இருந்துச்சு, எவ்வளோ காரியத்தை என்னால் செய்ய முடிஞ்சது, ஆனால் இன்னைக்கு நான் இப்படி ஆயிட்டனே, இன்னைக்கு நான் இப்படி ஒரு சூழ்நிலையில வந்துட்டேனே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி அவர் அமைக்க அவர் உண்மையுள்ள தேவன். ஆமேன். இந்த வசனத்தை ஒரு தீர்க்க தரிசனமா உங்களால ரிசீவ் பண்ண முடிகிறதா? உங்க வாழ்க்கைக்கு ரிசீவ் பண்ண முடிகிறதா? உங்க சரீரத்தில் உள்ள பழுதுகள் எல்லாம் கர்த்தர் சீர்படுத்துவார் என்று நீங்க நம்புகிறீங்களா? டாக்டர்ஸ் சொல்றாங்களா, உங்க லிவர் ரொம்ப டேமேஜா இருக்குது, உங்க ஹார்ட் ரொம்ப பழுதா இருக்குது, உங்க கிட்னிஸ் ரொம்ப பழுதடைந்து போய் இருக்குது, ஐயோ இனிமே இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது அப்படின்னு சொல்றாங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? நம்பிக்கையெல்லாம் இழந்து போன ஒரு சூழ்நிலையில ஒருவேளை இந்த வசனத்தை நீங்க கேட்பீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் நம்புங்க பிரியமானவர்களே. டாக்டர்ஸ் யாரு யோசித்து பாருங்க. அவங்க படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு சில ஸ்டடீஸ் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அவங்க படித்து இப்படின்னா இப்படி அப்படின்னு படித்து வந்தவர்கள். ஆனால் தேவன் யாரு? இயேசு கிறிஸ்து யாரு? நம்மளை உருவாக்கினவர், உங்களை சிருஷ்டித்தவர். உங்களுக்கு நுரையீரல்களையும் சிறுநீரகங்களையும் இருதயத்தையும் மூளையையும் நரம்புகளையும் சதைகளையும் நம்மளுக்கு உருவாக்கி சிருஷ்டித்தவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆமேன். ஒரு ஒரு ஏதோ ஒன்று பழுதாயிருச்சுன்னா நம்ம என்ன செய்கிறோம்? மேனுஃபேக்சரர் கிட்ட போய் கொண்டு போய் கொடுக்குறோம், அப்படிதானே? அந்த மேனுஃபேக்சரர் இல்லை கார் தான் பழுதாயிருச்சு, எவ்வளவோ மெக்கானிக் இருக்கிறாங்க, ஆனால் டீலர்கிட்ட நம்ம போய் கொடுக்குறோம். என்ன பண்ணுறாங்க? அதை சரி பண்ணி அதுக்கு கரெக்டான பார்ட்ஸ் எல்லாம் அவங்க போட்டு மறுபடியும் அந்த கார் நல்லா ஓடுற மாதிரி அவங்க ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. இன்னைக்கு நம்முடைய உடம்புக்கு மேனுஃபேக்சரர் யாரு? ஆண்டவராகிய கர்த்தர். ஹல்லேலூயா. அந்த மேனுஃபேக்சரர் நோன்னு சொல்ற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில நம்பிக்கை உண்டு. ஹல்லேலூயா. அவர் என்ன சொல்றாரோ அதுதான். இன்னைக்கு அநேகர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா நமக்கு சொல்லலாம். ஆனா தேவன் சொல்லுகிறார், நான் அதை பழுதுகளை எல்லாம் நான் திரும்ப எடுப்பித்து சீர்படுத்துவேன், பூர்வ நாட்களில் இருந்தது போல உங்களை ஸ்தாபிப்பேன். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பூர்வ நாட்களில் இருந்தது மாதிரி நான் இப்ப இல்லையேன்னு நினைக்கிறீங்களா? பூர்வ நாட்களில நீங்க இருந்தது போல நான் உங்களை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆண்டவர் உடைய வார்த்தையை நம்ப உங்களுக்கு ஒருவேளை நம்பிக்கையெல்லாம் இழந்து போன ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். இந்த வசனம் வேற யாருக்காவது ஆண்டவர் பேசுவார் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை பிரியமானவர்களே, இது ஆண்டவர் உங்களுக்கு பேசுகிறார். ஏதோ தற்செயலா இந்த வார்த்தையை நீங்க கேட்கல, ஆண்டவர் உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை. நம்முடைய தேவன் நம்மோடு பேசுகிறார், நம்மளை படைத்த தேவன். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், ஆண்டவர் பேசுவாரா, நம்முடைய தெய்வம் பேசுமா? ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இருக்குதா? இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசுகிற தேவன், நம்மளை உண்டாக்கி உருவாக்கி விட்டு எங்கேயோ தூரத்தில் இருக்கிறவர் அல்ல, அனுதினமும் நம்மளோட பேசி நம்மளை உணர்த்தி நம்மளை கரம் பிடித்து நடத்தி தோளிலே தூக்கி சுமக்கிற ஒரு நல்ல தேவனாக கர்த்தர் இருக்கிறார். மரித்து போன லாசருவை 4 நாட்களுக்கு பிறகு அவரை கல்லறையில வச்சு ஃபியூனரெல்லாம் முடிச்சு அவரை கல்லறையில வச்சுட்டாங்க, அடைச்சிட்டாங்க. அதோடு அவருடைய லைஃப் முடிஞ்சுது. இன்னைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? மரணத்துக்கு மரணம் இருக்கிற வரைக்கும் நமக்கு நம்பிக்கை இருக்கு, அவ்வளவுதானே சொல்லுவோம். ஆனா இயேசு கிறிஸ்து பாருங்களேன், அவர் மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு நாட்கள் ஆனதுக்கு அப்புறமா அவர் வந்து லாசருவே வெளியே வா என்று சொல்லுகிறார். அவர் அந்த செத்துப்போன ஒரு மனுஷன் அப்படியே வெளியில வந்து நிற்கிறான். தேவனுடைய வார்த்தையில வல்லமை இருக்கு பிரியமானவர்களே. இயேசு ஒரு வார்த்தை சொன்னார், வெளியிலே வா என்று ஒரு வார்த்தை சொல்வாரே ஆனால் மரித்த லாசருவால வெளியே வரக்கூடுமானால் அதே உயிர்ப்பிக்கிற தேவ வல்லமை இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையில இருக்குது. இந்த வசனத்துல ஆண்டவருடைய வல்லமை இருக்குது. இந்த வசனத்தை அப்படியே உங்களுடைய இருதயத்துக்குள்ள நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எப்படி ஒரு மருந்தை நம்ம வாயில போட்டு தண்ணி குடிக்கிறோம்ல, அப்படியே அந்த அப்ப நம்ம என்ன செய்யறோம், அந்த மருந்தை நம்புறோம், அப்படிதானே? ஒரு தலைவலிக்கு ஒரு மருந்து எடுக்கிறீங்க, காய்ச்சலுக்கு ஒரு மருந்து எடுக்கிறீங்க, அந்த மருந்து அதை குணமாக்கும் அப்படின்னு நம்புறீங்க இல்லையா? அந்த மருந்து ஒரு ஃபியூ ஹவர்ஸில் அது ரியாக்ட் பண்ணுது, கொஞ்சம் நம்மளுக்கு ரிலீஃபை கொடுக்குது இல்லையா? அப்போ நம்ம அதை நம்புகிறோம். ஏன் தேவனுடைய வார்த்தையை நம்மளால் நம்ப முடியல? ஒரு மருந்து ஒரு 4 ஹவர்ஸ் தான் அதை ரிலீஃபே கொடுக்குது, அதுக்கு அவ்வளோ நம்பிக்கை கொடுக்குறோமே. ஏன் தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம நம்ப முடியல? ஆண்டவருடைய வசனத்தை ஒரு மருந்து போல நம்ம சரீரத்தில் இல்லை, ஆவியில நம்ம உட்கொள்ள வேண்டும். அதை ஆவியில எடுத்துக்கொள்ளும் பொழுது அது ஆவியிலே கலந்து ஆத்மாவில கலந்து அது சரீரத்துல நிச்சயமாக அது உயிர்ப்பிக்கும். சாவுக்கு ஏதுவான இந்த சரீரத்தை ஆவியானவர் உயிர்ப்பிக்கிற தேவன். வார்த்தையிலே ஆவி இருக்கிறது, அது ஜீவனாய் இருக்கிறது, அதுல வல்லமை இருக்கிறது என்று வாசிக்கிறோமே. இந்த வசனத்தின் வல்லமை நம்முடைய சரீரங்களிலே கடந்து செல்வதாக, ஆவியிலே ஆத்துமாவிலே கடந்து செல்வதாக. ஆண்டவர் சொன்ன வார்த்தைப்படி கர்த்தர் உங்களை மறுபடியும் ஸ்தாபிப்பாராக. உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் கர்த்தர் மாற்றி போட ஆண்டவர் உண்மையுள்ளவர். Amos 9ஆம் அதிகாரம் 12வது வசனம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?